மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற விரதமிருந்து வழிபடுங்கள். மகா சிவராத்திரி எத்தனையோ இரவுகள் இருக்க ஒரு குறிப்பிட்ட இரவு மட்டுமே சிவனுக்கு உகந்ததாக ஏன் ஆனது? அதுவும் மாசி மாத சதுர்த்தசி இரவு மட்டுமே மகா சிவராத்திரி ஆனது என்று நம் மனதில் பல யோசனைகள் எழும். சக்திக்கு ஒன்பது ராத்திரி, அது நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி என்பதற்கு சிவனுக்கு உகந்த இரவு என்பது பொருள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி இரவு மாத சிவராத்திரி போற்றப்படுகிறது. சிவனுக்கு உகந்த இரவு என்று சொல்லக்கூடிய சிவராத்திரியை பற்றி அற்புதமான தகவல்கள் அதிகம் உள்ளன. சிவசிவா என்று சொன்னால் போதும், துன்பங்கள் எல்லாம் திசை தெரியாமல் போகும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு சிவ ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்கின்றன. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்கள். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சிவராத்திரியில் விரதமிருந்து வழிபட்டால் புத்திர தோஷம், திருமண தடை என அனைத்து துன்பங்களும் நீங்கி.
சிவராத்திரி அன்று கண் விழிப்பது ஏன்? அன்னை அவள் சிவபெருமானிடம் சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை வரை சூரியன் உதயமாகும் வரை தங்களை சிவனை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் மோட்சங்களையும் அளிக்க வேண்டும், அருள் புரியுங்கள் என்று வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது.
பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகைக்குமான உமாதேவிக்கும் உரியது என்று நியமனமானது. ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின்படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாயிற்று. எனவே சிவராத்திரியன்று சரியான முறையில் கண் விழித்து இருப்பது நன்மையை பயக்கும். சிவராத்திரி இரவில் நான்கு ஜாமங்களிலும் தூங்காமல் பூஜை செய்து மறுநாள் விடியற்காலையில் நீராடி காலை அனுஷ்டானத்துடன் உச்சகால அனுஷ்டானத்தையும் அப்போதே முடிக்க வேண்டும். அதன் பின் தீட்சை தந்த குருவை பூஜை செய்துவிட்டு உடைகளை மற்றும் உணவினை அந்தணருக்கு தானமாக அளித்து விரதத்தை நிறைவு செய்யும் விதமாக உணவு உண்ண வேண்டும். கண் விழித்தலின் புண்ணியம். அறிந்தோ அறியாமலோ கூட ஒருவர் சிவராத்திரி அன்று விழித்திருந்தால் புண்ணியம் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று சிவன் கோயில்களிலோ மற்ற கோவில்களிலோ நான்கு ஜாமமும் நடைபெறும் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டு தான தர்மங்கள் செய்து சிவபெருமானின் புகழ் பாடியும் புண்ணியம் அடையலாம்.
சிவராத்திரி தினத்தில் இரவு முழுவதும் உறங்காமல் விழித்திருந்து சிவ ஆலயத்தில் நடைபெறும் நான்கு ஜாம பூஜை வழிபாடுகளின் பொழுது லிங்க தரிசனம் செய்தால் நன்மை உண்டாகும். சிவராத்திரி அன்று கண் விழித்திருந்து விரதமிருந்து இறைவனை வணங்கும் பொழுது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும். மேலும் நினைத்த காரியம் நடக்கும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு நான்கு ஜாம பூஜைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் பொழுதும் வெவ்வேறு விதமான அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்படும். நான்கு ஜாம பூஜைகள். முதல் கால பூஜை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. முதல் கால பூஜை பிரம்மன் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜித்தால் உடலில் இருந்து பிரச்சனைகள் பூர்ணமாக குணமாகும். இந்த கால பூஜையில் சிவபெருமானுக்கு பஞ்சகாவியத்தால் பசும் பால், பசும் தயிர், பசும் நெய், கோமியம், கோசாணம் அபிஷேகம் செய்து சந்தனம் பூசி மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து வில்வ இலை மற்றும் தாமரை பூவால் அலங்காரம் செய்து பாசிப்பருப்பு பொங்கலை நைவேத்தியமாக படைத்து ரிக்வேதம் மற்றும் சிவபுராணத்தை பாராயணம் செய்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை நடத்தப்படும். இரண்டாவது கால பூஜை ஒன்பது முதல் பனிரெண்டு மணி வரை இரவு. இரண்டாவது கால பூஜை திருவடி தேடி சென்ற பரம்பொருள் விஷ்ணு அவர்களால் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜித்தால் நோய்கள் தீரும், செல்வம் பெருகும், திருமாலின் அருள் கிடைக்கும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து பச்சை கற்பூரம் மற்றும் பன்னீர் சேர்த்து அரைத்து பூசி வெண்பட்டை அணிவித்து அலங்காரம் செய்து வில்வ இலை, துளசியால் அலங்காரம் மற்றும் அர்ச்சனை செய்தும் இனிப்பு பாயசத்தை நெய்வேத்தியமாக படைத்து யஜுர்வேதம் மற்றும் எட்டாம் திருமுறை கீர்த்தி திருவாகலை பாராயணம் செய்தும் நல்லெண்ணெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும். மூன்றாவது கால பூஜை இரவு பன்னிரண்டு முதல் மூன்று மணி வரை. மூன்றாம் கால பூஜை என்பது அம்பாள் அவர்கள் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து பூஜித்தால் எவ்வித தீய சக்திகளும் நம்மை நெருங்காது. மேலும் இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு தேனால் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்து சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதிமுல்லை பூவினை கொண்டு அர்ச்சனைகள் செய்தும் கற்கண்டு சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்தும் சாமவேதம் என் மற்றும் எட்டாம் திருமுறையில் திருவாதண்ட பகுதியை பாராயணம் செய்து நெய் தீபத்துடன் பூஜை நடைபெறும்.
நான்காவது கால பூஜை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை காலை. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் என அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜித்து நான்காவது கால பூஜையாகும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு குங்குமம் பூ சாற்றி கரும்புச்சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்தும் பச்சை மற்றும் நீல வண்ண வஸ்திரத்தை அணிவித்தும் நந்தியாவட்டை பூவால் அலங்காரம் செய்தும் சுத்தமான அன்னத்தை நிவேதனம் படைத்து அதர்வண வேதம் மற்றும் எட்டாம் திருமுறையால் போற்றப்படும் திருவாகலை பாராயணம் செய்து தூப தீப ஆராதனைகளுடன் பூஜை நடைபெறும். மகா சிவராத்திரி விரத முறை. சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதயத்தின் பொழுது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் செய்து முடிக்க வேண்டும். அதன் பின்னர் சிவ ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யலாம். விரதம் மேற்கொள்ளும் பொழுது உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும். சில கோவில்களில் தொடர்ந்து அன்னதானம் செய்து கொண்டே இருப்பார்கள். நம் உடல் உணவின்றி சிறிது வருந்தும் பொழுது தான் எளிதில் வசப்படும். நாம் சொன்னபடி நம் மனது கேட்கும். அதற்காகத்தான் விரதமே. அவ்வாறு கேட்கும் மனதை இறைவனிடத்தில் செலுத்தி அவனோடு சிந்தையில் இரண்டறக் கலந்து நிற்க வேண்டும். மறுநாள் காலையில் குளித்து பூஜைகள் செய்து மீண்டும் சிவாலயத்திற்கு சென்று விரதத்தை முடித்து கொள்ளலாம்.
சிவராத்திரி அன்று சிவ ஆலயத்திற்கு வில்வ இலைகளுடன் செல்ல வேண்டும். இரவு கடைசி ஜாம பூஜை வரை அங்கேயே இருக்க வேண்டும். சிவனை வழிபடும் பொழுது நமசிவாய என உச்சரிக்க வேண்டும். அன்று முழுவதும் சாப்பிடக்கூடாது. முடியாதவர்கள் எளிய உணவுகளை எடுத்துக் கொள்ளலாம். மறுநாள் காலையில் அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானத்திற்கு பிறகே சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். வீட்டில் சிவராத்திரி பூஜை செய்யும் முறை. வீட்டில் சிவலிங்கம் அல்லது நடராஜர் சிலை இருந்தால் வீட்டிலேயே நான்கு ஜாமமும் பூஜை செய்யலாம். அன்று பகலில் சாப்பிடாமல் மாலை பால் பழம் மட்டுமே அருந்தி பூஜையை துவங்க வேண்டும்.
மாலை ஆறு மணி, இரவு ஒன்பது மணி, நள்ளிரவு பன்னிரண்டு மணி, அதிகாலை மூன்று மணி ஆகிய நேரங்களில் வில்வ இலை மற்றும் மலர் தூவி தீப ஆராதனை காட்ட வேண்டும். இடைப்பட்ட நேரங்களில் குடும்பத்துடன் அமர்ந்து சிவாய நம நம சிவாய என மந்திரத்தை சொல்லலாம். சிவன் தொடர்பான பாடல்கள், கதைகள் பக்தியுடன் ஒருவர் சொல்ல மற்றவர்கள் கேட்கலாம். வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவசோஸ்திரங்கள் முதலியவற்றை படிக்கலாம் அல்லது யாராவது படிக்கச் சொல்லி கேட்கலாம். அமைதியாக சிவ மந்திரங்களை சொல்லியும் தியானிக்கலாம். மகா சிவராத்திரியின் மகத்துவங்கள். சிவராத்திரி நான்கு ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும். சிவராத்திரி அன்று ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் அபிஷேகம் செய்து சிவனை வழிபடலாம். மகா சிவராத்திரி தினத்தன்று அபிஷேகத்திற்குரிய பொருட்களை வாங்கி ஆலயத்திற்கு கொடுப்பவர்கள் பரமானந்த நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம். சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும்.
ஒரு வருட சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனையும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனையும் தரவல்லது. சிவராத்திரி அன்று ஒவ்வொரு ஜாம பூஜையின் பொழுது சிவபுராணத்தை வாசிப்பது மிகவும் நன்மையை தரும்.
சிவனுக்கு உகந்த வில்வத்தின் சிறப்பு சிவபெருமானுக்கு வில்வம் ஒன்று சாற்றினால் சிவலோக பதவியும், இரண்டு சாற்றினால் சிவனருகில் இருக்கும் பாக்கியம் கிட்டும். மூன்றை சாற்றினால் அவனின் அருள் பெறலாம். நான்கு வில்வ இதழ்கள் சாற்றினால் அவனுடன் ஐக்கியமாகலாம் என்பது ஐதீகம். பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவது வில்வமாகும். அஞ்ஞானத்தை வளர்ப்பது வில்வமாகும். வில்வ தழையினால் அர்ச்சனை செய்யும் போது சிவபெருமானின் மனம் மகிழ்ந்து சுகம், ஐஸ்வர்யம், புலனொழுக்கம், சந்தானம், வேத ஆகம சாஸ்திர ஞானம் இவற்றை எல்லாம் அருள்கின்றார். வில்வ தழையினால் அர்ச்சனை செய்பவர்களுக்கு கிடைக்காத பலன் எதுவுமே கிடையாது. சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, திங்கட்கிழமை, மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் வில்வ இலையை பறிக்கக்கூடாது. பிற நாட்களில் தூய்மையாக பறித்து ஓலை கூடையில் வைக்க வேண்டும். வில்வத்தில் மகாவில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளன. குறிப்பாக மூன்று இதழ் கொண்ட வில்வ இலைகளையே பூஜைக்கு பயன்படுத்துகின்றோம். ஐந்து மற்றும் ஏழு இதழ்கள் உள்ள வில்வ இலைகள் உள்ளன. பூஜைக்கு பயன்படுத்துகின்ற வில்வத்தை சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது உத்தமம். தினமும் சிவனாருக்கு வில்வம் சாற்றி வழிபடுவது சிறப்பு. ஏழேழு ஜென்மத்திற்கு பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம்.